அதிமுக கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு கட்சி. அதை குறிப்பாக எடப்பாடி நிரூபிச்சிட்டார், மெய் தெளிவாக மெய்ப்பிச்சிட்டார். எஸ்டிபிஐ அவங்கள நம்பி போனாங்க கூட்டணி.
போனாங்க. ஆமா. ம் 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 ம்
எஸ்டிபிஐ மாநாட்டிலே பேசினாரு, இந்த தேர்தலில் மட்டுமல்ல எதிர்காலத்தில் நடைபெறப் போகும் சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் பாஜக பக்கம் செல்ல மாட்டோம் என்று உறுதியளிக்கிறேன். இது இந்த இதுக்கெல்லாம் என்னங்க அர்த்தம்? அதுக்கு சிறுபான்மை மக்கள் தன்னை நம்பலாம் நம்பலாம்னு சொல்லிட்டு திடீர்னு கழுத்து அறுத்துட்டு போயிட்டாரே.
ம்
இப்போ அன்வர் ராஜா அதை சொல்லி தானே வெளியே வந்திருக்கிறாரு.
ஆமா. ம்
ஏன்னா அன்வர் ராஜாவுக்கு எதுக்கு இல்லைன்னா வெளியே வரணும்? அதனால் அதெல்லாம் எடப்பாடி சொல்கிறாலும் நம் எட எடப்பாடி நம்பத்தகாத ஒரு மனிதர்.
மனிதர் அரசியல் வாழ்வில்
அந்த கட்சியே அப்படிதாங்க, கட்சியே சீரழிஞ்சிடுச்சு.
எடப்பாடியால.
ஆமாம்மா, அண்ணாத்தி அவரால் மட்டும் இல்லை, அப்புறம் என்ன இவரெல்லாம் ரொம்ப யோக்கியரா என்ன?
ம்
ஓபிஎஸ் இந்த யாராவது இருக்காங்களே, ஆமாம், அவங்க எல்லாம் வந்து ஒரு தன்னல கும்பல்.
ம் ம் ஆர்பி உதயகுமார் இருக்காங்க, சி வி சண்முகம் இருக்காங்க.
அவங்க ஏதாவது ஒரு ஆதாயம் அடைவதற்காக தான் அரசியல் இருக்காங்க. ஏங்க இவங்க போற்றுகிற புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதாவே வந்து கொள்ளக்காரி தானே. சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்களே, நானா சொல்ல.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.